கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பார்வை குறைபாடு இருக்கும் ஒரு இந்து மதத்தை சேர்ந்த சகோதரர் ஒருவருக்கு தெய்வ மனிதர் ஒருவர் ஜெபிக்கும் போது பார்வை கிடைத்த காட்சிகள் பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Thank you, Father, Lord. Thank you, Jesus. Look now.
Yes, getting very good.
Wow. Jesus is Lord.
வெளிநாடு ஒன்றில் ஒரு தெருவில் தேவ மனிதர் ஒருவர் நடந்து செல்லும் போது பார்வை குறைபாடுடைய ஒரு மனிதரை அவர் சந்திக்கிறார். நான் இயேசு கிறிஸ்துவின் அன்பை எல்லாருக்கும் அறிவிக்கிறேன். அவர் மூலம் சுகம், பலவீனம் எல்லாம் மாறும். அவர் இன்றும் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். மன அழுத்தம் எல்லாம் மாறிவிடும். உங்களுக்கு நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று கேட்கிறார். உங்களுக்கு நிச்சயம் கட்டாயம் அற்புதம் நடக்கும். நான் விளையாட்டாக சொல்லவில்லை, உண்மையாக சொல்லுகிறேன். நீங்கள் சோதித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார்.
Pray for people in Jesus' name for healing and deliverance if they have depression, anxiety, or like pain in your body.
Yes, yes.
Do you have some of that? I can pray for you and Jesus can set you free from everything. It is real.
அந்த நபர், என் கண்களில் குறைபாடு இருக்கிறது, நீங்கள் அதற்காக ஜெபிக்க முடியுமா என்று கேட்கிறார். நான் உங்களுக்காக ஜெபம் செய்கிறேன் என்கிறார் இவர். உங்களுடைய பெயர் என்ன என்று விசாரிக்கிறார். என் பெயர் கேசவன் என்று சொல்லுகிறார். தேவன் மீது உங்கள் நம்பிக்கையை நீங்கள் வையுங்கள். உடனே அவர் அவருடைய கண்ணாடியை கலட்டிவிட்டு தன்னுடைய கைகளை இரண்டும் கண்கள் மீது வைத்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்.
I have a bad eyesight. Bad vision.
Can I pray for your that? Yeah.
Yes, please.
You need to believe your faith and Jesus do it, you know.
Yes.
Can I pray for your eyesight?
Let's go. Of course, of course you can pray.
Can I lay hands on your eyes?
Yes, please.
But just move your glasses.
Also, yes, yes.
Okay. Just believe. What is your name?
Keshava.
Keshava. Father Lord, thank you for Keshava. In Jesus' name, his eyesight to be completely healed. Lord, heal his eyes.
பின்னர் நீங்கள் எப்படி இப்பொழுது உணர்கிறீர்கள்? உங்கள் கையில் உள்ள புஸ்தகத்தை நீங்கள் விரித்து படித்து பாருங்கள் என்கிறார். உடனடியாக அந்த நபரும் படித்து பார்க்கிறார். இப்பொழுது எனக்கு பரவாயில்லை என்கிறார். மறுபடியும் அந்த தெய்வ மனிதர் தன் கைகளை அவருடைய கண்களில் வைத்து மீண்டும் செபிக்க ஆரம்பிக்கிறார். பிறகு உங்கள் புஸ்தகத்தை நீங்கள் விரித்து படிங்கள் என்று சொல்லுகிறார். அவர் புஸ்தகத்தை விரித்து படிக்கிறார். இப்பொழுது எனக்கு நன்றாக தெரிகிறது, வாசிக்க முடிகிறது என்று சொல்கிறார்.
Jesus for healing his eyesight. Thank you, Father. Thank you, Father, Lord. Thank you, Jesus. Look now.
Yes, getting very good.
Wow.
பிறகு இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம். அவர் சிலுவையில் உங்களுக்காக ரத்தம் சிந்தினார். உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவார். நீங்கள் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்ப வேண்டும். இயேசுவை பற்றி கொள்ளுங்கள், உங்களுக்கு பெரிய ஜெயத்தை அவர் தருவார் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு அந்த தெய்வ மனிதர் கடந்து செல்கிறார்.
This is Lord. He loves you very much and He do miracles. Miracles are exist because people to have, to believe in Him and to have eternal life. All those miracles and signs for a salvation of our soul. He do it because your soul to be saved. But we need to repent for our sins, to trust in Him, and we have eternal life.
Yes.
இந்த காட்சிகள் தற்பொழுது வெளியாகி மிகவும் வைரலாகி வருகிறது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமாயிருக்கிறார். அற்புதம் செய்கிறவராய் காணப்படுகிறார். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும், ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும்.